இறை பிரம்ம வேலையாம் அருள் அனுக்கிரக நிலையீந்தும் அற்புத அருள் சுப வேலையாம். இறை நல் இவ்வேளைதனில் இப்பிரம்ம வேலை ஆசிகளை சித்தனவனுக்கு ஈர்ந்து அவன் அனுக்கிரக நிலைக்குள்ளிருந்து அருள் கிரகங்களின் சாரங்கள் மாறி நிற்கும் அற்புத நிலையதை அவன் கரமதிலிருந்து சீடர்களுக்கு ஈர்ந்து மகிழ்ந்து இவ்வேளை நல் சுபவேளை ஏற்றமிகு உயர் சபையது நற்சபை என்னும் நிலைகாணும் எண்ணமது காணா வேற்று எண்ணமது காணா நல் வண்ணமது பூத்துக் குலுங்கும் நல் பிரம்ம வேலையதை பிரம்மை வேலையாய் மாற்றி அமர்ந்தவம் காணும் அற்புத சீடர்களுக்கு அவ்வை நல் அனுக்கிரக நிலையாசிகளை சித்தனவன் கரமதிலிருந்து வழங்கி உயர் வேலையது முன்னிற்க சிவசபையோடு சித்தனவன் நிலையாய் சீடர்கள் அதன் பின் நிற்க அவ்வேளை மெல்ல மெல்ல சூழ்ந்த சித்தனது ஆற்றல் சீடர்களை வளையம் கொண்டிருக்க இவ்வேளையில் காணும் அற்புத நிலையதை ஊர்ஜிதம் செய்து அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். அருள் நிகழ்வாய்.